Hi hello, welcome to Rafi theatre. நான் உங்கள் ரஃபி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Dhanush உடைய நியூ படம் அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். இந்த படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அப்துல் Kalam சாரோடைய பயோபிக்கில் வந்து நடிக்க போகிறாப்புல. படத்தின் பேர் வந்து Kalam. கூஸ்பம்பா இல்லையா உங்களுக்குலாம்? உண்மையிலே சொன்னால் எனக்கு பயங்கர கூஸ்பம்பா போச்சு, பயங்கர நர்வஸ் ஆச்சு. த மிசைல் மேன் அப்துல் Kalam உடைய படம்னா சும்மா இல்லைங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து ஒரு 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 போர்ஷன் ஒன்று பண்ணினேன். எனக்கு வந்து என் வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம் அப்துல் Kalam பற்றி. அந்த பற்றி அதை அந்த டீட்டெயிலாம் வந்து இந்த இதில் நான் சொல்ல போகிறதில்ல. அது நீங்கள் போக போக தெரிஞ்சுப்பீங்க. அப்துல் Kalam உக்கும் இந்த ரஃபி தியேட்டருக்கும் என்ன கனெக்ஷன் சொல்லிட்டு பின்னாடி போக போக தெரியும். ஆனால் உண்மையை சொன்னேன், இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் part one, part two, part three, part four, part five இப்படி எடுத்துகிட்டே போகலாங்க. ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து அவர் இறக்குறத வர எல்லாமே கண்டென்ட். கண்டென்ட்னா எப்படி பயங்கரமான மோட்டிவேஷன் கண்டென்ட் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அவ்வளோ வந்து தோண்ட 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 வந்துக்கிட்டே இருக்குங்க அந்த ஹிஸ்ட்ரி. அவர் வந்து பிறந்ததுலேருந்து இறந்தது வரை வந்து படைச்சது எல்லாமே சாதனை தான் சொல்ல முடியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ அடிபட்டு இந்தியாவுடைய கடைக்கோடி ராமேஸ்வரங்கிற ஊரில் வந்து பிறந்து அந்த ஊர்லேருந்து இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லிக்கு வந்து ஒரு ஜனாதிபதி ஆகி, ஒரு பிரசிடென்ட், அதாவது ஒரு பிரசிடெண்ட் ஆகி, அதாவது ஏவுகணை நாயகன்னு பேர் வாங்கி அவர் பண்ண சரித்திரங்கள் இருக்குல்ல, வாயில சொன்னால் பத்தாவே பத்தாதுங்க. இந்த மாதிரி பயோபிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து நாளைய தலைமுறை, இளைய தலைமுறை எல்லாமே பார்த்து அதை புரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய லக்கி வந்து நம்மளுக்கெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்துல் Kalam வந்து நம்ம காலத்துல வாழ்ந்தாரு, என்னோட பையன் காலத்திலையும் வாழ்ந்திருக்காரு, என்னைய விட என் பையனுக்கு வந்து அவருடைய சரித்திரம் வந்து அதிகமாகவே தெரியுது. அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்தவர்னால இந்த படம் டெஃபினட்டாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும், அதில் சந்தேகமே கிடையாதுங்க. கண்டிப்பாக சரி, ஒரு ஒருத்தருக்கும் ஆமால அதை பண்ணார்ல, ஆமால இதை பண்ணான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வரப்போகுது. இந்த படத்தின் நாயகன் யாரு, யாரை வச்சு இந்த படத்தை பண்ணலாம், நீங்களே யோசனை பண்ணுங்க. Top stars, super stars, mega stars எல்லாருமே இருந்தோம். அது ஒரு அற்புதமான வாய்ப்பு யாருக்கு கிடைச்சதுன்னா நம்ம Dhanush கிடைச்சிருக்குது. Dhanush வந்து இந்த ரோலை ஃபீல் பண்ணுவாரா? உண்மையை சொல்ல போனால் நடுங்கிக்கிட்டு தான் இருப்பாருன்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா கதையின் நாயகன் இருக்கான் இல்லையா, APJ Abdul Kalam, அவர் வந்து அந்த மாதிரி ஆள். இது நம்ம சீ நம்ம எடுத்து எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற நடுக்கம் இருக்கும். ஆனால் மற்ற நடிகர்களையும் காட்டிலும் Dhanush க்கு வந்து இந்த படம் ஏன் போய் சேர்ந்துச்சுன்னா, Dhanush வந்து டைரக்டர் சொல்கிறாரு நடிப்போம் அப்படின்லாம் இருக்க மாட்டாப்புல. அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கிடுவாப்புல, ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுவாப்புல, ரொம்ப எஃபெக்ட் போடுவாப்புல, வாழ்வார்னு சொல்ல முடியும் இந்த கேரக்டராகவே. இது ஆரம்ப காலத்துலேருந்தே அவருடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு படங்களும் வித்தியாசம், வெற்றி தோல்வியெல்லாம் தூக்கி வீசிடுவார். நான் பண்ணுற கேரக்டர் இதுதான், நான் பண்ணுற கேரக்டர் ராயன், நான் பண்ணுற கேரக்டர் வந்து பட்டாசு, நான் பண்ணுற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாரி. அந்த கேரக்டராக வாழ்கிறத வந்து Dhanush அடிச்சுக்க முடியாதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு கேரக்டராக வாழ்கிற கையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமுடைய பயோபிக் கிடச்சிருக்குது. உண்மையிலே சொல்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை பயோபிக் வந்து யாருக்குமே சரியாக போகலைன்னு தான் சொல்ல முடியும். பெரிய அளவில் ஒன்றும் பேசப்படலை. பயோபிக்குங்கிற ஒன்று இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இப்போ நம்ம பிரதமர் மோடிஜிக்கு கூட ஒன்று வந்திருக்கு. அதுக்கடுத்து இப்போ ரத்தன் டாட்டாவுக்கு வரப்போகுது, எம்எஸ் தோனிக்கு வந்திருக்குது, நிறைய நம்ம கிரிக்கெட்டை வச்சு கூட நிறையா வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்தாலுமே இந்த படம் வந்து உண்மையிலேயே எல்லா தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாமல் இந்திய திரையுலகம் திரும்பி பார்க்கும், அது சந்தேகமே கிடையாது. ஏன் ஆயிரம் கோடி அடிக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்கூல்லேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் பார்க்க வைக்கலாம், ஒரு ஒரு காலேஜஸ்லேருந்து எல்லாம் போய் உள்ளே போய் பார்க்க வைக்கலாம். பாமர மக்கள் கூட வந்து அப்துல் Kalam பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வரலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து பட்டைய கிளம்புங்க, எந்த சந்தேகமே இல்லை. Dhanush ஒரு Dhanush சாருக்கு வந்து Dhanush சாருக்கு வந்து பெரிய ஹேட்ஸ்அப் போடணும். ஏன்னா நீங்கள் தயவுசெய்து நீங்கள் படித்து தான் பண்ண போகிறீங்க, இருந்தாலும் ரொம்ப மெனக்கிட்டு எங்களுக்காண்டி Tamil cinema வுடைய புகழ், தமிழ்நாட்டுடைய புகழில் ஓங்குறதுக்காண்டி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக எடுங்க. Dhanush க்கு வந்து வேண்டுகோளாகவே வைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து உங்கள் கையில் கிடைச்சிருக்குது. ஏதோ சின்ன சின்ன ட்ரூ ட்ரூ ஈவெண்ட்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஹிட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து ஒரு மேதை இருக்கா இல்லையா, ஒரு ஞானி, ஒரு விஞ்ஞானி, ஒரு மனிதன், அற்புதமான மனிதன். இவருடைய கதை உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் எந்த மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த வெற்றி வந்து அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து அவருடைய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அது வந்து பெரிய அளவில் எங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பயங்கர கலெக்ஷன். அதெல்லாம் தாண்டி இந்த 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 மேட்ரை வந்து சினிமாங்கிற பவர்ஃபுல் மீடியா மூலமாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறீங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், உங்கள் டீமுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து rafi theatre சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தை பற்றி இன்னும் நான் பேச போகிறேன் அடுத்த வீடியோவில். அதுவரை பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.